இப்போது வீட்டில் வந்து வீட்டு வேலைகள் எதையுமே செய்யாமல் ஆண்களை சோம்பேறியாக வளர்த்தாதான் அந்த ஆண்கள் வந்து பெண்களுக்கு அடிமையாக இருப்பாங்க. வீட்டு வேலைகள் வீட்டில் வந்து சாப்பாட்டுக்காக இப்போ சாப்பாடை சமைச்சு கொடுக்குறக்காக இப்போ தான் பெண்களை எதிர்பார்ப்பாங்க அப்படின்னு பெண்கள் திட்டம் போட்டு பெண்களுடைய அடிமைத்தனம் இருக்குது பாருங்கள், ரொம்ப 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 நுட்பமானது. இப்போ ஆண்கள் வந்து பெண்களை அடிமைப்படுத்தினா எப்படி இருப்பான்? ஒன்றுமே செய்யாமல் பெண்களை அடிமைப்படுத்திடுவான். எந்த வீட்டில் எந்த வேலையுமே செய்ய மாட்டான், பெண்களை அடிமைப்படுத்திடுவான். ஆனால் அவன் அதுக்காக விலை கொடுக்குறான். நிறைய விலை கொடுத்து தான் வந்து இப்போ பெண்கள் வேலைக்கு போகக்கூடாது, வீட்டில் உள்ள வேலைகளே பார்க்கணும் அப்படின்னா அப்போ அந்த பெண்களுக்கு தேவையான சாப்பாடு, ஆடை எல்லாத்தையுமே அவன் செலவு செஞ்சு பெண்களை அடிமைப்படுத்துகிறான். பெண்கள் எப்படி ஆண்களை அடிமைப்படுத்துகிறாங்கன்னா, பெண்கள் ஆண்களை சோம்பேறியாக்கி எந்த வித செலவு செய்யாமல் ஆண்களை சோம்பேறி. பெண்களுக்கு வெளியில் போய் வேலைக்கு போனாங்கன்னா அதில் அவங்களுக்கு பணம் கிடைக்கும். அதை இழந்து அவங்க வந்து ஆண்களை அடிமைப்படுத்துகிறாங்க. அதனால் இழப்புங்கிறது ரெண்டு பேர்த்துக்கும் பொதுவானது தான். பண இழப்பு என்பது ரெண்டு பேர்த்துக்குமே பொதுவானது தான். பெண்கள் வந்து எப்படி ஆண்களை அடிமைப்படுத்த, ஆண்களை சோம்பேறியாக்குவாங்க. சோம்பேறியாக்கி பெண்களின் சேவை ஆண்களுக்கு தேவை, இல்லைன்னா ஆண்களால் முடியாது. பெண்கள் இல்லைன்னா ஆண்களால் சாப்பிடக்கூட முடியாது. அவங்க ஆடைகள் துவைக்க மாட்டாங்க, அவங்க வீட்டை தூய்மையாக வச்சுக்க மாட்டாங்க, அழுக்காக தான் வச்சுப்பாங்க. இப்படி ஏன் வச்சுப்பாங்க அப்படின்னா அவங்களுக்கு கற்றுக் கொடுக்கல, சின்ன வயசில் கற்றுக் கொடுக்கல. அந்த சின்ன வயசில் வந்து கற்றுக் கொடுத்துருந்தா அதை வந்து அவங்க வாழ்நாள் முழுதும் அதை கடைபிடிப்பதில் ஒரு பெண்கள் வந்து ஆண்கள்கிட்ட கண்டிப்பாக இருக்கணும். சின்ன வயசில் ஒரு 8 வயசுக்குள்ளே உன் ரூமை ஏன் இன்னும் நீ தூய்மையாக வச்சுக்கல, உன்னுடைய ஆடையை ஏன் நீ துவைக்கலை அப்படின்னு சொல்லிட்டு நீ ஏன் இன்னும் சமைக்கலை அப்படின்னு கேட்கணும். பெண்களுடைய வேலை என்னென்னா சமைச்சு கொடுக்கறது இல்லை, சமைக்க கற்றுக் கொடுப்பது தான் பெண்களுடைய வேலை. பெற்றோர்களின் வேலை என்ன தெரியுமா? பிள்ளைகளுக்கு சமைத்து கொடுப்பதில்லை, சமைக்க கற்றுக் கொடுப்பது. அது கற்றுக் கொடுப்பது தான். அது மாதிரி பெண்கள் பெற்றோர்களுடைய வேலை வந்து பிள்ளைகளின் ஆடைகளை துவைத்து கொடுப்பதில்லை, பிள்ளைகள் ஆடைகளை துவைக்க கற்றுக் கொடுப்பது. வெறும் கற்றுக் கொடுத்தா ஒரு வாட்டி கற்றுக் கொடுத்தா போதாது, தினமும் அதை கடைபிடிக்கிறாங்களா, தினமும் அவங்க சமைக்கிறாங்களா, இன்றைக்கி ஏன் நீ சமைக்கலை, இன்றைக்கி ஏன் நீ சாப்பிடலை அப்படின்னு அந்த பெற்றோர்கள் அதைத்தான் பெற்றோர்களுடைய வேலையாக தான். இன்றைக்கி ஏன் நீ துணி துவைக்கலை, உடனே உடனே துவைச்சிரு, ஏன் துவைக்கலை அப்படின்னு சொல்லிட்டு அந்த சின்ன வயசில் கற்றுக் கொடுத்துருக்கணும். தொடர்ச்சியாக அவங்க வேலையை செய்கிறதுக்கு ஈஸியாக இருக்குல்ல. இப்போது சமைச்சு எல்லா வேலையும் அந்த பிள்ளைகளுக்காக பெற்றோர்கள் செய்து கொடுப்பதை விட அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்க செய்கிறதுக்கு ஏன் இன்னும் நீ உன் ரூமை நீ இன்னும் க்ளீன் பண்ணல, ஏன் இன்னும் உன் ட்ரெஸ்ஸை நீ துவைக்கலை, ஏன் இன்னும் உனக்கான உணவை நீ தயார் பண்ணலை, ஏன் காலையில் வந்து அது பண்ணல இது பண்ணலன்னு சொல்லி அதைத்தான் கவனிக்கணுமே தவிர அதுதான் பெற்றோருடைய வேலை. அதை பண்ணாமல் இந்த பெற்றோர்கள் என்ன பண்ணுறாங்க, அவங்கள சோம்பேறியாக்கி அந்த பிள்ளைகளை வந்து அந்த சோம்பேறிகளாக மாற்றி பெற்றோர்களுக்கு அடிமையாக்கி இந்த மாதிரி ஒரு வேலையைத்தான் இந்த பெண்கள் பண்ணிகிட்ருக்காங்க. பெண்கள் வந்து ஆண்களை சோம்பேறியாக்கி அந்த சோம்பேறித்தனத்தை வேறு வழியே இல்லை. சோம்பேறி ஆகிட்டான்னா, அதாவது 5 வயசில் வளையாத முதுகு 60 50 வயசுலலாம் வளையாது. அப்படி சின்ன வயசுலேயே வந்து வளைய விடாமல் பண்ணி கற்றுக் கொடுக்காம சோம்பேறியாக மாற்றி அந்த பிள்ளை அந்த சோம்பேறித்தனத்தினாலே பெற்றோர்களுக்கு அடிமை, அந்த பெற்றவங்களுக்கு அடிமையாகி அந்த மாதிரி தான் வந்து அடிமையாயிட்டாங்க. அடிமைப்படுத்துகிற பெண்களுடைய அடிமைத்தனம்ங்கிறது அதுதான். சமைக்க கற்றுக் கொடுக்க, சமைக்க தெரியாது, சமைக்க விருப்பம் இல்லை. ஆண்களுக்கு வந்து சமைக்க தெரியாது, சமைக்க கற்றுக் கொடுக்கல, அதனால அவனுக்கு சமைக்க தெரியல, சமைக்க ஆர்வமும் இல்லை. அந்த சமைக்கிற ஆர்வம் ஏன் அதை கற்றுக் கொடுக்காமலேயே ஆண்களை சோம்பேறியாக வளர்த்து அவன் பெண்களை எதிர்பார்த்த, பெண்கள் இல்லைன்னா என்னால் வாழ முடியாது. இதில் பெருமை வேறு அந்த பெண்களுக்கு. இந்த அடிமைகளோட பெருமை தான், அடிமைகளோட பெருமை இப்படி தான் இருக்கும். நாம் இல்லைன்னா இந்த வீட்டில் யாரும் சாப்பிட முடியாது. அடிமைகள் இப்படி தான் பெருமைப்பட்டுப்பாங்க. நாம தான் இந்த வீட்டில் எல்லாரும் சாப்பிட்றதுக்கு நாம தான் காரணம். அதோட இதையும் சாப்பிட்டு நோயாளிகளாக மாறுவதற்கு நாம தான் காரணம்னு அந்த உண்மையெல்லாம் அவங்க ஏற்றுக்க மாட்டாங்க. இந்த மாதிரி பொறுமை, இப்போ இந்த மாதிரி சோம்பேறி ஆனதுக்கு நாம தான் காரணம் அப்படின்னு அவங்க யோசிக்கணும். இப்போ பெண்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, இந்த வீட்டில் ஒரு வீடு நல்லா நடக்கிறது, இந்த வீட்டில் உள்ள எல்லாரும் சாப்பிட்றதுக்கு நாம தான் காரணம், எல்லாருமே இந்த வீடு ஒழுங்காக நடக்கிறதுக்கு நாம தான் காரணம் அப்படின்னு அவங்க யோசிக்கிறாங்க. அவங்களுக்கு சாதகமாக யோசிக்கிறாங்க. அதோட இதையும் யோசிக்கணும், இந்த வீட்டில் உள்ள எல்லாரும் அவங்க வேலையை அவங்க செய்யாமல் சோம்பேறியாக இருப்பதற்கு நாம தான் காரணம் அப்படின்னு அவங்க யோசிக்கணும். அதுதான் வந்து சரியான சிந்தனை, நடுநிலைமையான சிந்தனை, நியாயமான சிந்தனை. அப்படி யோசிச்சிங்கன்னா அவங்க எவ்வளோ பெரிய குற்றவாளிகள், எவ்வளோ பெரிய ஒரு தீய காரியத்தை இது வரைக்கும் செஞ்சுட்டு வந்திருக்காங்க அப்படின்ட்டு தெரிய வந்திருக்கும். அதனால் பெண்கள் வந்து ஆண்களை சோம்பேறியாக்கி அதன் மூலம் ஆண்களை அடிமைப்படுத்துவது. நாம் இல்லைன்னா இவனால் சாப்பிட முடியாது, ஆண்களால் சாப்பிட முடியாது, ஒரு தூய்மையான ஆடைகளை அணிய முடியாது, அந்த வீட்டை தூய்மையாக வச்சுக்கணுன்னா நாம் தேவை, இந்த மாதிரி அடிமைப்படுத்தி அந்த மாதிரி தான் வந்து பெண்கள் வந்து ஆண்களை இது வரைக்கும் அடிமைப்படுத்திட்டு வந்திருக்காங்க. அவ்வாறு அடிமைப்படுத்தி பெண்கள் தங்களுடைய வாழ்வாதாரத்தை பாதுகாத்து கொண்டார்கள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லலாம்.